அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வேதமறை குர்ஆன் இறங்கிய ரமலான் மாதம். அப்துல்லாஹிபின் அப்பாஸ் ரதியல்லாஹு அனுகுமா அவர்கள் அறிவித்தார்கள், ஒவ்வொரு ரமலான் மாதத்திலேயும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குர்ஆனை ஓதி காட்டி வந்தார்கள். இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே மூன்று இரண்டு இரண்டு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. குர்ஆன் இறங்கிய மாதம் என்று அல்லாஹ் இந்த மாதத்தை அறிமுகப்படுத்துகிறான். இந்த புனிதமான வேதமறை இறக்கி வைக்கப்படுவதற்கென்று இந்த மாதத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து கொண்டான். குர்ஆனை ஒளி என்று விளக்கி அதை ஓதுபவர்களுக்கு பிரகாசம் தரும் என்பதையும் அல்லாஹ் உணர்த்தி காட்டுகிறான். தெளிவான பேரொளியை உங்களிடம் இறக்கி வைத்துள்ளோம். அல் குர்ஆன் சூரத்து நிசா வசனம் நூற்றி எழுபத்தி நான்கிலே இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. ரமலான் மாதம் வேதமறை குர்ஆனை ஓதுவதற்கு உண்டான மாதம். அதில் அதிகமாக குர்ஆன் ஓதுவதைத்தான் நாம் பிரத்யோகமான நற்காரியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களை புனிதமான ரமலான் மாதத்திலே அதிகமாக குர்ஆன் ஓதுவதிலே ஈடுபடுமாறு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். உலகத்தில் குர்ஆனை ஓதியவர்களை மறுமையிலும் அல்லாஹ் குர்ஆனை ஓதச் சொல்லி ரசிக்கிறான் என்றெல்லாம் இந்த வேதமறை குர்ஆன் ஓதுவதற்குண்டான ஆர்வமூட்டுதல் என்கின்ற அந்த விஷயத்தை நம்மால் பார்க்க முடிகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்டாலும் மற்றவர்கள் அதை ஓத அவர்கள் கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். அப்துல்லாஹி இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குர்ஆனை ஓதச் சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்பார்கள் என்பதோடு மாத்திரமல்லாமல் அந்த குர்ஆனுடைய வசனத்திலே பதிந்திருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளுடைய யதார்த்த நிலைப்பாட்டை புரிந்து கொண்டு அழுவார்கள், அழுகிறார்கள் என்கின்ற செய்தியையும் நபிமொழி தொகுப்புகள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே புனிதமான ரமலான் மாதம் நம்மை வந்து அடைந்திருக்கிறது. வழமையாக குர்ஆன் ஓதுகின்ற பழக்கம் உள்ளவர்கள் இந்த புனிதமான ரமலான் மாதத்திலே அந்த வழமையை விட அதிகமாக குர்ஆனை ஓதுவதற்காக வேண்டி தன்னுடைய நேரங்களை வகுத்து கொண்டிருக்க வேண்டும். குர்ஆனுடைய தொடர்பிலிருந்து முற்றிலுமாக விலகி இருந்து புனிதமான ரமலான் மாதத்தில் மாத்திரம் குர்ஆன் ஓத வேண்டும் என்று இருக்கக்கூடியவர்கள் இந்த மாதத்திலே குறைந்தபட்சம் ஒரு முறையாவது குர்ஆனை ஆரம்பத்திலே துவங்கி இறுதி வரை ஓத வேண்டும் என்கிற நிலைப்பாட்டை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ரமலான் மாதத்திலே தங்களுடைய ஓய்வு நேரங்களிலே அதிகமாக குர்ஆன் ஓதுவதிலே தங்களை ஈடுபடுத்தி கொண்டு ஆண்களை விட அதிக நேரங்கள் குர்ஆனை ஓதுவதற்கு பெண்களுக்கு அவகாசம் இருக்கிறது, நேரம் இருக்கிறது. எனவே பெண்கள் குறைந்தபட்சம் மூன்று முறையாவது இந்த வேதமறை குர்ஆனை புனிதமான ரமலான் மாதத்திலே ஓதி முடிக்க வேண்டும் என்ற குறைந்தபட்ச அளவுக்கு உண்டான ஒரு குறிப்பாக எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா குர்ஆனுடைய தொடர்புள்ளவர்களாக, குர்ஆனுடைய கட்டளைகளுக்கு கட்டுப்பட்டவர்களாக, குர்ஆனை அனுதினமும் ஓதக்கூடிய நல்லோர்களாக, மேன்மக்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.